ஹாய், இன்றைக்கி மிளகு ரசம் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு ஒரு மிக்சி ஜாரில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகு, 3/4 டீஸ்பூன் அளவுக்கு ஜீரகம், ஒரு ஸ்பூன் அளவுக்கு மல்லி விதைகள், கொஞ்சமாக ஒரே ஒரு காஞ்ச மிளகாய், கருவேப்பிலை, நெக்ஸ்ட்டு ஒரு துண்டு கட்டிக்காயம் போட்டு நல்லா பவுட்ரு பண்ணிவிட்டு அது கூடவே ஒரு 7 பல் அளவுக்கு பூண்டையும் போட்டு நசுக்கி எடுத்துக்கணும். கொஞ்சம் புளியை தண்ணி ஊற்றி ஊற வச்சு அதை நல்லா கரைச்சி எடுத்துக்கிட்டு இது கூடவே 2 தக்காளி, கொஞ்சம் மல்லி இலை, கொஞ்சம் தேவையான அளவு உப்பு, மஞ்சள் பொடி போட்டு இதை நல்லா பிசைஞ்சு விடணும். இந்த மல்லியோட இலையோட காம்புகளை நல்லா நசுக்கி விட்டு பிசையணும். அப்போ தான் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். நெக்ஸ்ட்டு ஒரு கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் விட்டு கடுகு போட்டு பொரிச்சதுக்கப்புறமா 2 காஞ்ச மிளகாவை கிள்ளி போட்டுட்டு நம்ம அரைச்சி வச்சுருந்த ரச பவுடரையும் இதுல ஆட் பண்ணிக்கிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணணும். இது கூட கொஞ்சம் கருவேப்பிலை போட்டு லைட்டாக வதக்கி, ரொம்ப வதக்கக்கூடாது, லைட்டாக வதக்கி நம்ம கரைச்சி வச்சுருந்த ரசம் கலவையை வந்து இதில் ஊற்றிக்கணும். தேவையான அளவு தண்ணி ஊற்றி இந்த அளவுக்கு கொதி வந்தோடனே இறக்குனா ரசம் ரெடி.